வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. Puthiya Paravai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த தமிழ் திரையுலக பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு அப்புறம் பிறந்த பேபி பூமர் ஜென்ரேஷன் மக்களுக்கு கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் இந்த படத்தை பார்த்து ரசித்திருப்பாங்க. சரி, இப்போ ஏன் இந்த வீடியோ இன்னும் பல பேர் நினைக்கலாம். நான் அப்பப்போ நேரம் கிடைக்கிறப்போ பழைய திரைப்படங்களை பார்க்கறது வழக்கம். அப்படி சமீபத்தில் மூன்றாவது முறையாக யூடியூப்பில் குரோம்காஸ்ட் பண்ணி பார்க்குற சந்தர்ப்பம் கிடைச்சிது. இந்த காணொளி ஒரு முழுமையான திரை விமர்சனம் இல்லைங்க. ஏன்னா அதுக்கு தேவையே இருக்காது. இது ஒரு சாஃப்ட் டைம் ட்ராவல் தான். கடந்த காலத்துக்கு ரெண்டு மதிப்பு தான் இருக்க முடியும் இல்லைங்களா? ஒன்று, கடந்த காலத்திலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன, இன்னும் ஒன்று நல்ல நினைவுகளை நினச்சி சந்தோஷப்படுறது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த பதிவை தேர்ந்தெடுத்தேன். ஆனால் இந்த திரைப்படத்துக்கு பின்னணியில் நடந்த, அதாவது Behind-the-Scene பற்றின சுவையான நிகழ்வுகளை வந்து இந்த பதிவில் பகிரலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே சமயத்தில் இன்றைய ஜென் ஒய் அப்புறம் ஜென் ஜி சேர்ந்த இளம் தலைமுறை மக்களுக்கும் இந்த சுவையான விஷயங்க போய் சேர்றப்போ ஏற்கனவே பார்க்காதவங்க இந்த படத்தை பார்த்து ரசிக்க ஒரு வாய்ப்பே அமையங்கிறது அதுவும் என்னோட நோக்கம்தான். பல பேருக்கு தெரியும் Puthiya Paravai ஒரு கிரைம் ரொமான்ஸ் த்ரில்லர்னு. இதுக்கு மேலே கதையை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல டீட்டெயிலாக, ஏன்னா தேவையும் இல்லை. அங்கங்கே டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்ல போகிற Behind-the-Scene நிகழ்வில் நீங்கள் சரியாக பொருத்தி பார்க்கணும் இல்லையா? இந்த டைட்டில் சீனில் பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் முகம் தெரியாத ஒரு பெண் ஊருக்கு ஒது ஒதுக்குப்புறத்தில் தாண்டி ரயில்வே ட்ராக்கில் ஓடிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க நீங்கள். ட்ரெயின் ஸ்பீடாக ஹார்ன் சத்தத்தோடு வந்துட்டுருக்கு. அந்த பெண்ணோட அலறல் சத்தமும் கேட்குது. அதோட அந்த சீன் முடியுது. இந்த ஆரம்ப சீனை வந்து பயங்கரமாக அருமையான ஒளிப்பதிவில் ஆங்கில படத்துக்கு இணையாக காட்டப்பட்டப்போ மக்கள் இதை வந்து எதிர்பார்க்கலைங்க. அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, Sivaji Ganesan, சரோஜாதேவி அப்புறம் சௌகார் ஜானகி சம்மந்தப்பட்ட ஒரு குடும்ப காதல் கதை தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு கிரைம் ரொமான்ஸ் த்ரில்லன்ற விஷயத்தை தயாரிப்பாளர்கள் ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தாங்க. இந்த படம் வெளிவந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ஸ் வந்து ஃபேட் ஆகிக்கிட்டு இருந்த நேரம். கலர் ஃபிலிமில் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு அப்புறம் தான். அப்போவும் க்ரைம் டிடெக்டிவ் இந்த திரைப்படங்கள்லாம் மக்களுக்கு புதுசு இல்லை. மாடர்ன் தியேட்டர்ஸோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். இருந்தாலும் Puthiya Paravai ஈஸ்ட்மன் கலரில் வந்தது. அப்புறம் அதனோட ஆங்கில பட சாயலில் வித்தியாசமான திரை கூட வந்தது. இதனால் இந்த படத்துக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது.
புதிய பறவையோட இன்ஸ்பிரேஷன் பற்றி பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உலக அளவில் வெற்றி பெற்ற மைக்கேல் ஆண்டர்சன் டைரக்ட் பண்ண படத்தோட பேர் சேஸ் அ க்ரூக் ஷேடோ. அதை பேஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பெங்காலியில் வந்த படம் தான் சேஷ் அன்கா. இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே முதல்ல எழுதுனது ராஜ்குமார் மித்ரான்ற ஒருத்தர். அவர்கிட்ட இருந்து ஸ்க்ரீன் பிளே வாங்கினது தான் சிவாஜி ஃபிலிம்ஸ். அப்புறம் சிவாஜி ப்ரொடக்ஷன் பேரை மாற்றிட்டாங்க. ஆக சேஷ் அன்காவோட ரீமேக் தான் புதிய பறவை. இது சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு முதல் படமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இதுக்கு முன்னாடி அமர்தீப், அப்புறம் ராக்கின்னு ரெண்டு ஹிந்தி படத்தை எடுத்தாங்க. ஆக சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு இது மூணாவது படம். ஆக தமிழில் வந்து புதிய பறவை தான் சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு முதல் படம். அதனால் சிவாஜிக்கு வந்து லாபத்தை தாண்டி அவரோட பர்சனல் ஸ்டேக் இருந்து இந்த படத்தில். இதுக்காக டைரக்டர் தாதா மிராசி, அப்புறம் எல்லா நடிகர் நடிகைகள், அதாவது சரோஜாதேவி, அவர் சௌகார் ஜானகி, எம் ஆர் ராதா உள்பட, அப்புறம் வசனகர்த்தா ஆரூர் தாஸ், திரைக்கதை எழுதிய நன்னு, இசையமைப்பாளர்கள் வந்து விஸ்வநாத ராமமூர்த்தி, அப்புறம் கண்ணதாசன், சவுந்தரராஜன், சுத்தலா, இவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு மைல்கல்லாவே அமைஞ்சது. அவங்களோட கடுமையான சின்சியரான உழைப்பு கிடைச்ச வெற்றி நூறு நாட்களுக்கு மேலே பேரகன் தியேட்டரில் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் ஆச்சு. இதில் ஒரு உண்மை என்னென்னா, ஆரம்பத்தில் வந்து வியூவர்ஷிப் கொஞ்சம் குறவாக தான் இருந்தது. ஏன்னா கதைப்படி வந்து சரோஜாதேவி சிவாஜி ஏமாத்துற மாதிரி காட்டினதை மக்கள் ஏற்றுக்கல. அப்புறம் சயானி, அப்புறம் கிருஷ்ணா தியேட்டர்லலாம் பிக்கப் ஆகி இந்த படம் நல்லா அசுர வேகத்தில் ஓட ஆரம்பிச்சது. சிவாஜியால் வந்து அவரோட சொந்த சாந்தி தியேட்டர்லேயே ரிலீஸ் பண்ண முடியல. ஏன்னா அப்போ வந்து ராஜ்கபூரோட சங்கம் படம் ஓடிட்டு இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து சா அதே சாந்தி தியேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணி சிவாஜியோட ஆசையும் நிறைவேறிச்சு. அப்புறம் புதிய பறவை வந்து தெலுங்குலேயும் டப்பிங் ஆகி சிங்கப்பூர் சிஐடின்ற பேரில் வெளியாச்சு. சரிங்க, இப்போது திரைப்பட ஷூட்டிங்க்கு முன்னாலேயும் ஷூட்டிங் அந்த நடந்தப்போ நடந்த சுவையான விஷயங்களை பார்ப்போம். ஒரிஜினல் கணேசன் எப்படி சிவாஜி கணேசனாக மாறினான்றது பல பேருக்கு தெரியாத வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதாவது சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம்ன்ற மேடை நாடகம் வந்து அண்ணா எழுதுனது. இன்னொரு பிரபல நடிகர் வந்து இந்த ராஜா சிவாஜியா நடிக்கிறதுக்கு புக் ஆயிட்டாரு. கடைசி நேரத்தில் வந்து அவரால் நடிக்க முடியல. வசன புக்கையும் புக்கை வந்து நாடகத்துக்கு முந்தின நாள் வந்து அண்ணா வந்து க அவர் அண்ணா கிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு. அவர் அண்ணாவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. கடைசியாக கணேசனை கூப்பிட்டு நாளைக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு இந்த நாடகம் நடக்கணும், இந்த வசன புக்குன்னு கொடுத்துட்டாரு. முடிஞ்ச வரைக்கும் மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மற்ற நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னார் அண்ணா. பார்த்தா எழுபத்தஞ்சு பக்கம். மறுநாள் காலையில் வந்து அண்ணா கேட்டார், எந்த அளவுக்கு உன்னால் மனப்பாடம் பண்ண முடிஞ்சதுன்னு. கணேசன் சொன்னார், எல்லாத்தையுமே என்னால் பேசி நடிக்க முடியும்னு சொல்லிட்டு உணர்ச்சி பூர்வமாக நடிச்சும் காட்டினார் கணேசன். அண்ணாவுக்கு இதை நம்பவே முடியல. அன்னைக்கு பெரியார் தலைமையில் அந்த நாடகம் நடந்தது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரியார் வந்து அண்ணா கிட்ட அந்த சிவாஜியை நடித்த அந்த பையன் யாருன்னு கேட்டார். ஆனால் வர சொல்லி, கணேசா என்னிலிருந்து நீ சிவாஜி கணேசன் சொன்னார். அன்னையிலேருந்து கணேசன் இன்னைக்கு வரைக்கும் சிவாஜி கணேசனாக தான் எல்லாராலையும் போற்றப்படுகிறார்.
சிவாஜிக்கு கிடைச்ச அவார்ட்ஸ்ன்னு சொல்லப்போனால் நிறைய இருக்குங்க. ஆஃப்ரோ ஏஷியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து இன்டர்நேஷ்னல் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து வீரபாண்டியன் கட்டபொம்மனுக்கு கிடைச்ச நடித்தது கொடுத்தாங்க. இது வந்து அவங்க ஒரு இந்தியனுக்கு கொடுத்த முதல் அவார்டு. அப்புறம் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாஹிப் பால்கே அவார்டு, அப்புறம் பிரான்ஸ் நாடு கொடுத்த செவலியர் அவார்டு, அப்புறம் ஸ்டேட்டோட கலைமாமணி, அப்புறம் நிறைய ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது. எல்லாருக்கும் ஒரு வருத்தம் என்னென்னா அவருக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கலன்றது தான். அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவருக்கு தேவையில்லைன்னு தான். ஏன்னா அவரே ஒரு ப நடிப்பு பல்கலைக்கழகம் தானே, அவர் தான் மற்றவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும். அவருக்கு நடிகர் திலகம் பட்டம் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா ரசிகர் ஒருவரால் தான். அந்த காலத்தில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பேசும் படம்ன்ற ஒரு பத்திரிக்கை ரொம்ப பாப்புலர். அதில் வந்து ஒரு வாசகர் வந்து சிவாஜி நடிப்புக்கு ஒரு திலகம்னு எழுதியிருந்தார். அவரோட ஃபோட்டோவை பேசும் படம் மேகசினில் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் மக்கள் அவரை நடிகர் திலகம்னே சொல்ல ஆரம்பித்தாங்க. மக்களோட இந்த அவார்டு இதுக்கு மேலே அவருக்கு டாக்டர் பட்டம் தேவையா என்ன? சரிங்க, நம்ம இந்த Puthiya Paravai படத்துக்கு மறுபடியும் வருவோம். இந்த படம் சிவாஜிக்கு வந்து ஒரு ஹல்வா சாப்பிட்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கதையில் வந்து அவரோட நடிப்புக்கு இருந்த நிறைய ஸ்கோப்பு தான் காரணம். ஒரு பணக்காரன இளைஞனா கோட் சூட்டில் ஸ்டைலிஷாக நடக்கிற விதம், அப்புறம் முதன் முதல்ல சவுகார் ஜானகி பார்க்குறப்ப அவரோட காதல் உணர்ச்சியை வந்து முகத்தில் காட்டுற விதம், பாடல் காட்சியில் வந்து அவரோட கிளுகிளுப்பான நடிப்பு, அப்புறம் பயம், அப்புறம் குற்ற உணர்ச்சி, மன உளைச்சல், கோபம், ஒவ்வொரு தடையும் சவுகார் ஜானகி ஒரிஜினல் இல்லைன்னு நிரூபிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோக்கும்போது ஏற்படுற அந்த அவமானம், ஏமாற்றம், இதெல்லாம் நினச்சி கலங்குற ஒரு இடம். அப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு சீன் வரும். அதில் சிவாஜி சரோஜா கிட்ட பேசுகிற ஒரு டைலாக் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆஹா, என்ன ஒரு அருமையான நடிப்பு, இவ்வளவு அற்புதமான அமைப்பு, பலகீனமான என் மேலே படையெடுத்து என்னை வீழ்த்துறதுக்கு உன் கைக்கு கிடைச்ச ஆயுதம் காதலுன்ற அந்த மென்மையான மலர் தானா, அதை வச்சா நீ என்னை அடிச்சுட்ட, நீ என்னோட ஆடி பாடினது, ஆசை மரத்தில் கல் கட்டினது, இதெல்லாம் அவ்வளோ நடிப்பா. இப்படி ஏமாற்றத்தோட இன்னசென்ட்டாக சரோஜாதேவி கிட்ட க கெஞ்சுற தோணையில் அவர் கேட்குறப்போ எல்லாருக்கும் அவர் மேலே வந்து ஒரு பரிதாபமான உணர்ச்சி வர அளவுக்கு நடித்த விதம், இந்த எல்லா உணர்ச்சிகளையும் தேவையான இடத்துல ஓவர் ஆக்ட் பண்ணாமல் பக்குவமாக வெளிப்படுத்துகிற விதம், இதெல்லாம் சிவாஜி தவிர வேறு யாரும் செய்ய முடியாதுன்னு அப்போவே பேசப்பட்டது. படத்தோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு ஆணிவேர் மாதிரி இருந்தது சிவாஜியோட நடிப்புன்னு தான் சொல்லணும். வசனகர்த்தா ஆரூர் தாஸ் வந்து அவரோட சினிமாவோட மறுபக்கம் அப்படின்ற புத்தகத்தில் சொன்னது என்னென்னா, புத்தியில் நாலு வகையான புத்தி இருக்குது. அதாவது கற்பூர புத்தி, கட்ட புத்தி, அப்புறம் அரக்கு புத்தி, அப்புறம் கதலி புத்தி. இதில் வந்து முதல் வகை கற்பூர புத்தி தான் சிவாஜிக்கு இருக்குது. அந்த அரிய நினைவாற்றல் தான் சிவாஜி வந்து ஒரு தலை சிறந்த நடிகனாக ஆக்குச்சுன்னு ஆரூர் தாஸ் அப்பயே சொல்லியிருக்காரு. பெங்காலி கதை ரெடி. இப்போ யார் யாரை எந்த இந்த படத்தில் எப்படி இருக்க போகிறாங்க? சிவாஜிக்கு சில இடங்களில் தெளிவு, ஆனால் சில இடங்களில் குழப்பம். Puthiya Paravai வந்து பெங்காலியோட கதையோட கண்டிப்பாக நல்லா வரணும். அதே சமயத்தில் தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும், புதுமையாகவும் இருக்கணும். பட்ஜெட் ஒரு பிரச்சனையே இல்லை. தமிழ் திரைக்கு முதல்ல தேர்வு வந்து திரைக்கதைக்கு வந்து தேர்வு நன்னு, அது சரியான ஆள் தான், ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் கதாநாயகன் சிவாஜி, ஆனால் கதைப்படி ஒரு வில்லன் கூட சொல்லலாம். அவருக்கு ஒரு யாரை போடலாம்? சிவாஜி இதை பற்றி ரொம்ப சிந்திக்கவே இல்லை. ஏன்னா அப்போ ஒரே சாய்ஸ் இதை இளமை ததும்ப இருந்த கண்ணெழுத்து பைங்கிளி, அதாவது சரோஜாதேவி தான். எம்ஜிஆர் சிவாஜி கூட அதிக படத்தில் நடித்த ஹீரோயினும் அவங்க தான். அப்பயே அவங்களும் நிறைய சம்பளம் வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் வந்து சினிமா உலகத்தில் நுழைஞ்சு ஒம்பது வருஷத்தில் நூறு படத்தில் நடிச்சவங்க. இந்த சாதனையை வந்து சினிமா உலகத்தில் யாருமே செஞ்சிருக்க முடியாதான் நான் நினைக்கிறேன். கிளைமேக்ஸில் வந்து சிவாஜி சரோஜாதேவி கிட்ட வந்து எல்லாம் நடிப்பான்னு கேட்டப்போ அவங்க சொல்லுவாங்க, உங்களை கைது செய்கிறதுக்கு தான் நான் வந்தேன். ஆரம்பத்தில் வந்து உங்களை காதலிக்கிற மாதிரி நான் நடித்தது உண்மை தான். ஆனால் போக போக உங்கள் மேலே என்னை அறியாமல் ஒரு அன்பு ஏற்பட்டு உங்களை உண்மையாகவே காதலித்தேன். என்னை நம்புங்க என்னை நம்புங்கன்னு அவங்க சிவாஜி காலில் விழுந்து கதற இடம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப இமோஷனலான ஒரு சீனு. அந்த சீனை வந்து சரோஜாதேவி ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. பல பேருக்கு இந்த டயலாக் இன்னும் கூட நினைவு இருக்கலாம். இந்த ரோலு கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்தில் நடிக்கிறது ஒரு பக்கம், ஆனால் அந்த ரோலுக்குள்ளேயே இன்னொரு கேரக்டர். முதல்ல லவ் பண்ணுற மாதிரி நடித்தது, அப்புறம் உண்மையாகவே லவ் பண்ண ஆரம்பித்தது, அதே சமயத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வெளிக்காட்டிக்காமல் நடித்தது. இதை வந்து சரோஜாதேவி ரொம்ப அருமையாக செஞ்சுருப்பாங்க. ஒரு பக்கம் கடமை, இன்னொரு பக்கம் காதல், இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை முதன் முறையாக படத்தை பார்க்குறவங்களை தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா கதையோட ஃப்ளோ அப்படி. மறுபடியும் பார்க்குற பா பார்க்குறப்ப தான் புரிஞ்சிக்க முடியும். ஸ்க்ரீன் பிளேவே அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சதும் படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இன்றைக்கும் உன்னை ஒன்று கேட்பேன், அப்புறம் ஆஹா மெல்ல நட மெல்ல நட பாட்டெல்லாம் கேட்குறப்போ சுசிலாமாவோட குரலுக்கு அப்புறம் நமக்கு கண் முன்னால் வர்றது சரோஜாதேவியோட இளமை ததும்புற முகம் தானே. சூப்பர் ஹிட் சாங் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்த அந்த பாட்டு இப்போ மேடைகளில் பாடப்பட்டு மக்களோட வரவேற்பை படுறதை நம்ம பார்க்குறோமே. இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கப்படுற இந்த போஸ்டமஸ் அவார்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கர்நாடகா ரத்னா, அது ஸ்டேட்டோட உச்சபட்ச சிவிலியன் அவார்டு. அது வழங்கப்பட்ட ஒரே பெண் சரோஜாதேவி தான். சரி, டைரக்டரும் ரெடி, தாதா மிராசி தான். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் டைரக்ட் பண்ண ரத்த திலகம் படத்தில் நடித்த அனுபவம் சிவாஜி ஏற்கனவே இருந்தது. டைரக்டர் தாதா மிராசி இந்த படத்தில் ஒரு நடிச்சிருக்காருன்னு இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கு தெரியாது. ஆமாங்க, அவர் வந்து ஒரு கேமியோ ரோலில் பண்ணியிருக்காரு. அந்த ரோல் என்னன்னா சிவாஜியோட அப்பா ரோல் தான். மூணு சீனில் தான் வருவார். அப்புறம் அவர் இறந்ததா காட்டப்படுறாங்க படத்தில். இப்போ ஒரு குழப்பம், அந்த கிளப் டான்ஸரை யாரை போடுறது? கதைப்படி பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வந்து ஒரு ஆடம்பரமாக சிங்கப்பூரில் வாழற ஒரு அல்ட்ரா மாடர்ன் கேர்ள், நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச பிரபலமான நடிக்காவும் இருக்கணும். சிவாஜிக்கு நிறைய பேர் சொன்னது என்னன்னா பானுமதியும் சவுகார் ஜானகியும் தான். கடைசியில் வந்து சவுகார் ஜானகி தான் சிவாஜி செலக்ட் பண்ணார். இங்கே தான் ஒரு சிக்கல் வந்தது. அது என்னென்னா தாதா மிராசிக்கு வந்து இதுக்கு அவ்வளோவா சம்மதம் தெரிவிக்கல அவர். எப்படியோ சிவாஜி வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. ஷூட்டிங் அப்போ கூட அவர் வந்து வேண்டாம் வெறுப்பாக உம்முன்னு முகத்தை தூக்கி வச்சுட்டு தான் இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
ஷூட்டிங் வந்து விஜயவாகினி ஸ்டுடியோவில் நடந்தது. படத்தில் வந்து சௌகார் ஜானகியோட முதல் என்ட்ரி வந்து அவர் அந்த நைட் கிளப்பில் பாடுற ஒரு சீன் தான். அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு காஸ்டியூம் கொடுத்துருந்தாங்க. அது அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கல, ரிச்சாக இல்லைன்னு ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு பதிலா அவங்க சமீபத்தில் ஹாங்காங்லேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு ட்ரெஸ்ஸு இதை நான் போட்டுக்கலாம்னு கேட்டப்போ காஸ்டியூம் டிசைனர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அந்த ட்ரெஸ்ஸில் அவங்க வந்து மேடையில் ஸ்டைலாக நின்று மைக்கை வந்து கேமரா கோணத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கேஷுவலாக பாடினதை பார்த்து தாதா மிராசி வந்து அசந்துட்டாருங்க. அந்த பார்த்து ஆகும் இல்லையோன்ற அந்த பாட்டு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அவர் சிவாஜி கிட்ட போய் உங்களோட செலெக்ஷன் சூப்பர்னு சொல்லி சந்தோஷப்பட்டதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, சௌகார் ஜானகி குறைந்த சீனில் வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பெரும்பாலும் வந்து சரோஜா தேவி விட அதிகமாக புகழப்பட்டாருன்னு நினைக்கிறேன். சௌகார் ஜானகி பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாங்க. எழுபது வருஷத்துக்கு மேலே எல்லா திராவிட மொழியிலும் நானூறு படத்துக்கு மேலே நடித்தவங்க, முந்நூறு ஸ்டேஜ் ஷோ பண்ணவங்க, ரெண்டு நந்தி அவார்ட்ஸ், அப்புறம் வந்து கலைமாமணி, இந்தியாவோட நாலாவது உயர்ந்தபட்ச சிவிலியன் அவார்டு அதாவது பத்மஸ்ரீ, இப்படி பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் தான் சௌகார் ஜானகி. இந்த பதிவு சமயத்தில் அவங்களுக்கு தொண்ணூற்றி மூணு வயசாக இருக்கலாம். அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கிற அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க நூறு வயசை தாண்டி வாழணும்னு நாம் வேண்டி மகிழ்வோம். அடுத்தது எம் ஆர் ராதாவோட ரோல். இது சிவாஜிக்கு வந்து ஒரு நேச்சுரல் சாய்ஸ் தான். ஏன்னா ராதா வந்து பொதுவாக வில்லன் ரோல் இல்லை காமெடி ரோல் தான் அதிகமாக பண்ணுவார். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதையை தெரியாமல் பார்க்குறவங்களுக்கு ஒரு வில்லன் மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி தான் அவர் காட்டுவாங்க. ஒன்று நீங்கள் கவனிச்சிருக்கலாம், பொதுவாக ராதா வந்து இந்த வசன உச்சரிப்பில் ரொம்ப மாடுலேஷன் பண்ணி இழுத்து இழுத்து பேசுவார். அது அது அவரோட ஸ்டைல். ஆனால் இந்த படத்தில் அவர் அப்படி செஞ்சது நீங்கள் பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அவர் வந்து தன்னோட ரோலுக்கு ஏற்ற மாதிரி அவரோட டயலாக்கை டெலிவரியை மாற்றிக்கிட்டார். எல்லாரும் ராதாவோட அந்த கண்ட்ரோல் நடிப்பை பாராட்டினாங்க. ஏன்னா சிவாஜியோட அந்த மன உளைச்சலுக்கும் அதுக்கு ராதாவோட அந்த டார்ச்சர் தானே காரணம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அடிக்கடி ஸ்க்ரீனில் வர்றதும் அவர் தான். ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். நகைச்சுவை பொறுத்த மட்டும் நாகேஷ், வி கே ராமசாமி, அப்புறம் மனோரமா அந்த காம்போ வந்து ஓகேன்னு தான் சொல்லணும். பல விமர்சனம் அப்புறம் வந்துச்சு. ஏன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தில் அந்த டெம்போவை கொஞ்சம் குறைச்சின்னு சொன்னாங்க. அப்புறம் கதையோட அவ்வளோ ஒட்டி போகாத வி கே ராமசாமியோட சம்மந்தப்பட்ட சீன்ஸ் இருந்ததுனாலன்னு சில பேர் சொன்னாங்க. இன்னொரு விஷயம், எல்லாரும் எம் ஆர் ராதா கிட்ட இருந்து எதிர்பார்த்தது வந்து ஒரு காமெடி ரோல். ஆனால் அது இல்லை இந்த படத்தை. இந்த படத்தோட மிக பெரிய வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து பாடல்கள் தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விஸ்வநாதன் ராமமூர்த்தியோட இசை சூப்பர்னு பல இசையமைப்பாளர்கள் எல்லாம் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. எங்கே நிம்மதி பாட்டை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். முந்நூறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பாடல் தான் அது. வயலின், பாஸ், அப்புறம் வைப்ரோஃபோன், அப்புறம் வந்து பாங்கோஸ், அப்புறம் kettle drums, flute, trumpets, clarinet, mandolin, அப்புறம் இன்னும் நிறைய வாத்தியங்களோட சங்கமம் தான் இந்த பாட்டு. எங்கே நிம்மதி பாட்டுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி நூற்றுக்கும் மேற்பட்ட டியூன்ஸை ட்ரை பண்ணதாக சொல்கிறாங்க.
டி எம் சௌந்தரனோட உணர்ச்சி கலந்த அந்த கணீர் குரல் எங்கே நிம்மதி பாட்டுக்கு வந்து ஒரு தனி சுவையை சேர்த்ததுன்னு தான் சொல்லணும். பார்த்த ஞாபகம் இல்லையோ படம் சாங் வந்து ஸ்வேன்ற டீன் மார்ட்டினோட வேர்ஷன் தான் அது. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் சாங். கண்ணதாசனை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். அவரோட பாடல் வரிகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். கதை அம்சங்களை வந்து பாடல் வரிகள் அங்கங்கே தெளிச்சிருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்த ஞாபகம் அந்த சாங்காக இருந்தாலும் சரி, எங்கே நிம்மதி ஆனாலும் சரி. இன்ஃபேக்ட் எங்கே நிம்மதி பாட்டுக்கு அவர் சிவாஜியை திருப்திப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாடல் வரிகள், இசை, டிஎம்எஸ், அப்புறம் சுசீலாவோட குரல் வளம் எல்லாம் சேர்ந்து திரைப்பட உலகம் வந்து ஒரு கலக்கு கலக்கி ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி மேஜிக்காக உருவாக்குச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது வசனகர்த்தா ஆரூர் தாஸ். இவரை பற்றி நான் ஏன் விரிவாக இந்த பதிவில் கவர் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும் கொஞ்ச நேரத்தில். இவரோட டயலாக் படத்துக்கு ஒரு அச்சாணி மாதிரி. ஏழு முழு இரவுகளாக தூக்கமே இல்லாமல் கண்மூழ்ச்சி வசனம் எழுதினான்னு அவரே சொல்லியிருக்காரு. திருவாரூர் ஜில்லாவில் வந்து கலைஞர் கருணாநிதி படித்த ஹை ஸ்கூலில் தான் ஆரூர் தாஸும் படித்தார். முரசொலி மாறன் வந்து இவரோட ஸ்கூல்மேட். இவரோட ஒரிஜினல் பேர் வந்து ஜேசுதாஸ். இவரோட குரு தஞ்சை ராமையதாஸ் தான் இவருக்கு இந்த பேர் வச்சார். ஆரூர் தாஸ் வந்து திரு திருவாரூரை சேர்ந்தவர் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வாழ வைத்த தெய்வன்ற படத்தில் டயலாக் ரைட்டிங் தொடங்கி ஆயிரம் ப்ளஸ் படங்களில் டப்பிங் படங்கள் உள்பட அறுபது வருஷங்களுக்கு மேலே உழைச்சிக்கிட்டே இருந்தார். இது கின்னஸ் புக்கில் வர வேண்டிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான் சொல்லணும். அவரோட கடைசி படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த தெனாலிராமன். அவர் தொண்ணூத்தோரு வயசில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்துட்டார். பாசமலர் படத்துக்கான வேலைகள்லாம் நடந்துட்டப்போ சிவாஜி அப்புறம் ஜெமினி கணேசன் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஆரூர்தாஸை சிவாஜிக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அன்னைக்கு பாசமலர் வசனத்தோட வெற்றிக்கு அப்புறம் ஆரூர்தாஸோட ஓ அவரோட திரைப்பட பயணம் வந்து ஓயவே இல்லைங்க. சிவாஜிக்கு மட்டுமே ஒரு இருபத்தெட்டு படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறாரு, எம்ஜிஆருக்கு இருபத்தொன்று. புதிய பறவையில் வந்து சௌகார் ஜானகியை ரெக்கமெண்ட் பண்ணதும் அவர் தான். அந்த காலத்திலேயே தொழில் ரீதியாக சிவாஜியும் எம்ஜிஆரும் எதிரும் புதிருமா இருந்த காலத்தில் இந்த படத்தை வந்து எம்ஜிஆரோட மனைவி ஜானகியோட சேர்ந்து பார்த்து இந்த படம் ரொம்ப ஒரு இங்கிலீஷ் படம் போல் வந்திருக்கு, ரொம்ப புதுமையாக இருக்குது, சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு பாராட்டுன்னு தான் ஆரூர்தாஸ் சொன்னதாக அவர் அவர் அவரே வந்து கட்டுரைகள் எழுதியிருக்காரு. கிளைமேக்ஸில் ஒரு கிளைமேக்ஸ், அது என்ன பலருக்கு தெரியாத ஒரு விஷயம். சரோஜா தேவி வந்து சிவாஜி காலில் விழுந்து கதற அந்த சீனுக்கு அப்புறம் சிவாஜி வந்து சிங்கப்பூர் போலீஸால் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவரும் அப்பப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங் முடிச்சிடும். திடீர்னு ஆரூர்தாஸுக்கு ஒரு புது ஐடியா வந்துச்சு. உடனே சிவாஜி கூப்பிட்டு சொன்னார், ஆனால் நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே போயிட்டீங்கன்னா நீங்களும் சரோஜா தேவி வந்து லவ் பண் அந்த லவ் நீங்கள் நம்பலன்னு தானே அர்த்தம், இதுவும் அது அவங்களோட நடிப்பு தானேன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் என்னடா பண்ணணும் இப்போது, நீ நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன், நீ சீக்கிரமாக சொல்லு என்ன சிவாஜி பதறினார். ஏன்னா அதுக்கு காரணம் இருந்துச்சு.
ஷூட்டிங்லாம் ஓவர் ஆயின்னு நினச்சி எல்லாரும் வந்து வேஷத்தை கலைச்சிட்டு கிள கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஆரூர் தாஸ் சொன்னார், சரோஜா அழுது முடித்த உடனே உங்கள் முக எக்ஸ்பிரஷனை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு நீங்கள் அவங்களோட அன்பை ஏற்றுக்கிட்டு தான் சொன்னால் நல்லாயிருக்கும், ரெண்டு கேரக்டரோட வேல்யூம் உயரும் அப்படின்னு சொன்னார். உடனே சிவாஜி உடனே ஓடி போய் அவசர அவசரமாக எல்லாரையும், அப்போ தான் எல்லாம் கலைஞ்சிட்டு இருந்தாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த கடைசி வசனத்தை பேசி படத்தை முடித்தாங்க. அந்த வசனம்தான், பெண்மையே நீ வாழ்க, உள்ளமே உனக்கு என் நன்றி. ஆனாலும் படம் வெளியே வந்ததுக்கப்புறம் சில விமர்சனங்கள் வரதான் செஞ்சது. அது என்னென்னா, சிவாஜி வந்து ஒரு உள்நோக்கத்தோட எந்த கொலையும் செய்யலை, ஆனால் அதை மறைச்சதுக்கான சில வருஷங்களுக்கு வந்து அவர் தண்டனைக்கு கிடச்சி அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் காட்டப்பட்டிருந்தா இன்னும் கூட நல்லா இருந்திருக்கும்னு சொன்னாங்க. எது எப்படியோ Puthiya Paravai அந்த காலத்திலேயே ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணி திரைப்படத்துறையில் ஒரு வரலாறு படைச்சது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு வழியாக நான் என்னோடய பழைய நினைவுகளை ஆசைப்பட்டதுக்கும் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறப்ப இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. இந்த பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுவரை பார்க்காதவங்க Puthiya Paravai படத்தை பாருங்கள். ஏற்கனவே பார்த்தவங்க நான் சொன்ன இந்த விஷயங்களை பொருத்தி பார்த்து இதை தவிர வேறு ஏதாவது புது விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலோ இல்லை படிச்சிருந்தாலோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.